ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
தமிழக அரசு சார்பில் இசைஞானி இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்தப்படும் நிலையில் அதற்கான அழைப்பிதழை நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து அமைச்சர் சாமிநாதன் வழங்கியுள்ளார். அது தொடர்பான காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். முழு விவரங்களை சொல்லுங்க.
தமிழக அரசின் சார்பில் சிம்பொனி சிகரம் தொட்ட இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பொன்விழா ஆண்டு பாராட்டு விழா என்பது நேரு உள்விளையாட்டு அரங்கில் வருகிற 13ஆம் தேதி மாலை 5:30 மணி அளவுல நடைபெற உள்ளது. தமிழக முதலமைச்சரின் சார்பில், தமிழக அரசின் சார்பில் செய்தித்துறை அமைச்சர் மு. சாமிநாதன் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்தனுடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று அழைப்புதல் கொடுத்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான அழைப்பு விடுத்திருப்பார்கள். இதன் அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியில வந்து ரஜினி மற்றும் கமலஹாசன் உள்ளிட்ட திரையுலக பிரபலங்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ள உள்ளார்கள். இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்பொனி வாசிப்பது உள்ளதன் காரணமாக அதன் மீதான எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்த வண்ணம் இருக்கிறது அவர்களுடைய ரசிகர்கள் மூலமாக. அந்த வகையில வருகிற 13ஆம் தேதி நேரு உள்விளையாட்டு அரங்கில இதற்கான நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான அழைப்புதலை நடிகர் ரஜினிகாந்திற்கு இன்று வந்து முறைப்படி தமிழக அரசின் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.